தமிழகத்தில் மோடி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த மட்டுமே கூடிய இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி பாராளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் கலைந்துவிடும் என்று பகல் கனவு கண்டவர்களின் கனவுகளை தவிடுபொடியாக்கிய தருணம் இது.
இந்த முறை நாம் இணைந்திருப்பது தமிழக மக்களுக்காக, தீய சக்தி திமுகவினுடைய பிடியிலிருந்து தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நாம் இணைந்திருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றுல முதன் முதலாக கூட்டணி ஆட்சி வரப்போகிறது. எல்லோருடைய குரலும் கோட்டையிலே கேட்கப் போகிறது. எல்லோருடைய தொண்டர்களுக்கும் தமிழகத்தில மதிப்பும் மரியாதையும் வரப்போகிறது.
இருபத்தி ஆறிலே தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் உறுதியாக நடைபெறும். அதற்கு முன்னோட்டம் தான் இந்த இடைத்தேர்தல்.
கடந்த மூன்று ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத ஆட்சி, அந்த ஆட்சியை அகற்றுவதற்கு, துடைத்து எறிவதற்கு இன்றைக்கு விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்திருக்கிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழ்நாட்டிலே நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அமைவதற்கு அச்சாரமாக நமது விக்கிரவாண்டி தொகுதியிலே நீங்கள் பணியாற்ற வேண்டும்.
வளமான தமிழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நாம் ஏற்படுத்துவதற்கு அடித்தளமான தொகுதி விக்கிரவாண்டி.
வாழ்க, வளர்க, ஒற்றுமை ஓங்குக. தேசிய ஜனநாயக கூட்டணி நிரந்தரமாக மக்களுக்காக சேவை செய்யும்.
இனி வரும் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி அமையும் என்பதில் இனி எந்த சந்தேகமும் இல்லை.